வணக்கம். உலகம் மீண்டும் ஒரு பதட்டமான சூழலை எதிர்நோக்கியுள்ளது. மேற்கு ஆசியாவில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முறுகல் நிலை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இது மேற்கு ஆசியாவை மட்டுமல்ல, இந்தியாவையும் கடுமையாக பாதிக்கக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. உலகின் கவனம் முழுவதும் இப்போது ஹார்முஸ் ஜலசந்தியின் மீதுதான். உலக எண்ணெய் வர்த்தகத்தில் மூன்றில் ஒரு பங்கு இந்த குறுகிய நீர்வழிப்பாதை வழியாகவே நடைபெறுகிறது. இங்கு ஏற்படும் எந்த ஒரு இடையூறும் உலக பொருளாதாரத்தையே உலுக்கிவிடும். என்ன நடக்கிறது அங்கே? விரிவாக பார்க்கலாம். பாரசீக வளைகுடாவிற்கும் ஓமன் வளைகுடாவிற்கும் இடையில் அமைந்துள்ள இந்த ஹார்முஸ் ஜலசந்தி உலக எரிசக்தி விநியோகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகின் கடல்வழி எண்ணெய் வர்த்தகத்தில் சுமார் மூன்றில் ஒரு பங்கு இந்த குறுகிய பாதை வழியாகவே செல்கிறது. இங்கு ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டால் கூட கச்சா எண்ணெய் விலை விண்ணை முட்டும், விநியோக சங்கிலிகள் முடங்கும். இதனால் இந்தியாவை போன்ற எண்ணெயை நம்பியிருக்கும் நாடுகளின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். ஜூலியஸ் பேர் நிறுவனத்தின் பொருளாதார மற்றும் அடுத்த தலைமுறை ஆராய்ச்சியின் தலைவர் நார்பர்ட் ரக்கர் கூறுகையில், புவிசார் அரசியல் மீண்டும் முதன்மை பெற்றுள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்கள் பிராந்தியத்தில் ஒரு பெரிய விரிவாக்கத்திற்கான அச்சத்தை எழுப்பியுள்ளன. இத்தகைய மோதல்களின் அளவுகோல் எப்போதும் எண்ணெய்தான். அதற்கு ஏற்ப விலைகள் உயர்ந்துள்ளன. நிலைமை இன்னும் நிலையற்றதாகவே உள்ளது. வரும் நாட்களிலும் வாரங்களிலும் தான் இந்த பதட்டம் எந்த அளவிற்கு செல்லும் என்பது தெரியவரும். இந்த அச்சுறுத்தல் இந்தியாவிற்கு மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதியில் மூன்றில் இரண்டு பங்கும், திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு எல்என்ஜி இறக்குமதியில் கிட்டத்தட்ட பாதியும் இந்த ஹார்முஸ் ஜலசந்தி வழியாகவே கொண்டுவரப்படுகிறது. இந்த ஜலசந்தி மூடப்பட்டாலோ அல்லது வர்த்தகத்தில் இடையூறு ஏற்பட்டாலோ இந்தியா மாற்று வழிகளையும் அதிக செலவு பிடிக்கும் மாற்று எரிசக்தி ஆதாரங்களையும் தேட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படும். இது நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே இதுபோன்ற அபாதங்களை குறைக்க இந்தியா தனது எரிசக்தி ஆதாரங்களை பல்வகைப்படுத்தவும் மூலோபூக கையிருப்புகளை அதிகரிக்கவும் வேண்டியதின் அவசியத்தை இது உணர்த்துகிறது. மோதல் தீவிரமடைந்தால் கச்சா எண்ணெய் விலை ஒரு பீப்பாய்க்கு நூற்றி இருபது டாலர் வரை உயரக்கூடும் என்று ஜே பி மார்கன் எச்சரிக்கிறது. இது இந்தியாவில் பணவீக்கத்தை மேலும் தூண்டி நாட்டின் நடப்பு கணக்கு பற்றாக்குறையை விரிவாக்கும். கச்சா எண்ணெய் விலை உயர்வால் கப்பல் நிறுவனங்கள் நீண்ட மற்றும் அதிக செலவு பிடிக்கும் மாற்றுப் பாதைகளில் தங்கள் கப்பல்களை இயக்க வேண்டியிருக்கும். இதனால் சரக்கு கட்டணங்களும் பொருட்களை கொண்டு சேர்க்கும் நேரமும் அதிகரிக்கும். எண்ணெய் விநியோகம் குறித்த கவலைகள் கொதித்துக் கொண்டிருக்கின்றன. எண்ணெய் வர்த்தகத்தின் முக்கிய மையமான ஹார்முஸ் ஜலசந்தியை மூடும் அபாயம் இப்போது கவனத்திற்கு வந்துள்ளது என்கிறார் நார்பர்ட் ட்ரக்கர். எண்ணெய் விலை உயர்வு இந்திய குடும்பங்கள் மற்றும் தொழில்நுட்பயினரின் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எரிபொருள் செலவுகள் அதிகரிப்பதால் நுகர்வோரின் வரவு செலவு திட்டம் பாதிக்கப்படும், வாழ்க்கை செலவு உயரும் மற்றும் ஒட்டுமொத்த நுகர்வு குறையும். கச்சா எண்ணெயை மூலப்பொருளாக கொண்ட தொழில்கள் உற்பத்தி செலவு அதிகரிப்பை எதிர்கொள்ள நேரிடும். இது அவற்றின் போட்டித்தன்மையை பாதிக்கும். மேலும் பதட்டமான நீர்வழி பாதைகளில் பயணிக்கும் கப்பல்களுக்கான காப்பீட்டு பிரீமியமும் அதிகரிக்கும். இது உலகளாவிய வர்த்தக செலவுகளில் மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த மோதலின் பரந்த தாக்கங்கள் உலகளாவிய வர்த்தகத்தின் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருப்பதையும் பொருளாதார வளர்ச்சியும் பாதுகாப்பையும் பேணுவதில் பிராந்திய அமைதி வகிக்கும் முக்கிய பங்கையும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு இன்றியமையாத எரிசக்தி விநியோகத்தை தடையின்றி பாதுகாக்க மேற்கு ஆசியாவில் ஸ்திரத்தை பேணுவது மிகவும் அவசியமாகும். நன்றி, வணக்கம்.